வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு ராசி பலன்கள். பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்கு சிறப்பான பலன்கள், எந்தெந்த ராசிக்கு சவால்களை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளன, அவற்றை நாம் விரிவாக இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இந்த புத்தாண்டில் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் அனுகூலம் நன்மைகளும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வதோடு பிரச்சனைகளை நுண்ணறிவுடன் சரியான பரிகார வழிகாட்டுதல்களுடன் கடப்பது என்பதை தெரிந்து கொள்வோம் நாம் இந்த பதிவில். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஜனவரி நாலாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் இருபத்தி ஒம்போதில் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களுக்கான குரு பெயர்ச்சி, sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. கிரகங்களின் இந்த மாற்றத்தால் பனிரெண்டு ராசிகளுக்கு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமும் பாதிப்பும் கலந்தே இருக்கும் என்று சொல்லலாம். இதிலும் குறிப்பாக சனி ராகுவின் இணைவு ஐம்பது நாட்கள் வரை நீடிக்க உள்ளதால் உடல்நல பிரச்சனை, புதிய நோய் தொற்று, வேலை தொடர்பான சிக்கல்கள் என வாழ்க்கையில் பல அம்சங்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். sani peyarchi மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே பதினாலு மே பதினாலாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு மாற உள்ளார். ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். அது மட்டுமல்லாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளனர். இப்படி நவ கிரகங்களின் பெயர்ச்சி சேர்க்கை உள்ளிட்ட காரணங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை என்னென்ன என்பதை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம் மேஷம் ராசி நேயர்களே, மேஷ ராசியில் உள்ளவர்கள் தங்களின் வேலை தொழில் தொடர்பாக பயணத்திற்காக வாய்ப்புகளும் பல வகையில் வெற்றியும் எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிதிநிலை ரீதியாகவும் சொந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும், கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காதல் விஷயத்தில் எச்சரிக்கை வேண்டும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கவும்.
ரிஷபம். ரிஷபம் ராசி நேயர்களே, ரிஷபம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டில் புதிய தொழில் வியாபாரம் தொடங்க சாதகமாகவும் புதிய வாய்ப்புகளும் அமையும். அதனால் புதிய வழிகளில் வருமானம் ஆதாரங்கள் திறக்கும். நீங்கள் வேலை வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதில் லாபம் ஈட்டவும் முடியும். கடினமாக உழைக்க வேண்டிய வரும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். திருமண உறவு நன்றாக இருக்கும். காதல் கைகூடும். வேலையில் சிக்கல்கள் இருக்கும். அதன் பின் நன்மைகளும் அதிகம் உண்டு. பொருளாதாரத்தில் பெரிதளவில் பாதிப்பு இருக்காது. இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கவும். மிதுனம். மிதுனம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் குறிப்பிடத்தக்க வகையில் தங்களின் வேலை, சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது எப்போதும் கவனம் தேவை. குறிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் உடல்நல பாதிப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருங்கள். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கவும். கடகம். கடகம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் வேலை தொடர்பான பயணங்கள் பல வகையில் நன்மையை தரும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். சிக்கனம் தேவை. படிப்பில் ஆர்வம் காட்டுவது நல்லது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உருவாகும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் உள்ளிட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். எதில் முதலீடு செய்தாலும் கூடுதல் கவனம் தேவை. பணத்தை சரியாக கையாளவும். மற்றபடி திட்டமிட்டு செயல்பட வெற்றி தேடி வரும் என்று சொல்லலாம். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். சிம்மம். சிம்மம் ராசி நேயர்களே, சிம்ம ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் வேலை தொடர்பான மாற்றங்களும் இடமாற்றமும் எதிர்பார்க்கலாம். புதிய சூழலுக்கு உங்களை பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் சாதகமான நேரமாகவும் வளர்ச்சியும் கிடைக்கும். வேலையில் சிக்கல் இருந்தாலும் நிதி நிலையில் பிரச்சனை இருக்காது. ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் கேதுவின் பிடி விலகுவதால் உங்கள் வேலை தொழில் முன்னேற்றமும் அதன் மூலம் நிதிநிலையில் வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் மனைவியுடனான உறவு மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம், குடும்ப உறவை பராமரித்தல் கூடுதல் கவனம் செலுத்தவும்.
ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். துலாம் துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் தங்களின் ஆற்றலும் மன உறுதியும் அதிகரிக்கும். சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு குரு பகவானின் அருள் கிடைக்கும். நிதி பிரச்சனைகள் இருக்காது. உங்கள் வேலையில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பம் தொடர்பான மனக்கவலை, மன அழுத்தம் உருவாகலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உறவுகளை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கவும். திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். விருச்சகம் விருச்சகம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் எதிர்பாராத நிதி நன்மைகளும் தொழிலில் முன்னேற்றமும் உங்களுக்கான அங்கீகாரம் பெறுதல் என பல வகையில் நன்மைகள் நடக்கும். குறைந்த முயற்சியில் அதிக நன்மைகள் அடைய வாய்ப்புள்ளது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க சிறந்த நேரமாக இருக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நிதி பற்றாக்குறை இருக்காது. ஆனால் பணவரவு தாமதமாகவே இருக்கும். காதல் திருமணம் உறவில் இணக்கம் உண்டாகும். திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் தனிப்பட்ட திறமை வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுய முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளை வளர்ப்பதிலும் கவனம் செலுத்துவதால் உங்களின் மன நிம்மதியும் நன்மையும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். ராகு பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். இல்லற வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். காதல் திருமண விஷயங்களில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். திற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். மகரம் மகரம் ராசி நேயர்களே, மகரம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழலை சந்திக்க நேரிடும். குறிப்பாக உங்கள் குடும்ப உறவுகளையும் வேலை தொழில் சமநிலையை பராமரிப்பதிலும் பொறுப்புகளை கவனமாக கையாளவும். சவாலான நேரத்தில் உங்களின் உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு அதிலிருந்து விடுபட உதவும். பழைய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் பிறக்கும். உத்தியோக மாற்றம் செய்ய வாய்ப்பு வரும். தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சின்ன சின்ன இடையூறு இருக்கும். நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். கும்பம் கும்பம் ராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெற்றியும் பயண வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் பணியிடத்தில் சிறப்பான விளங்க உங்களின் ஆரோக்கியத்திலும் அணுகுமுறையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். காதல் உறவு நன்றாக இருக்கும். திருமண உறவில் அடிக்கடி பிரச்சனை வரும். பிரச்சனைகளை சமாளிக்கும் பக்குவம் உண்டாகும். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். மீனம் மீன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் உங்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் சந்திக்க நேரிடும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலும் கருத்து மோதல், மனக்கசப்பு என இருக்கும். அதே சமயம் உங்கள் சொந்த வளர்ச்சி தொடர்பாக புதிய வாய்ப்புகளும் அது குறித்து சாத்தியக்கூறுகளும் உண்டு. கலவையான பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள். மன அழுத்தம் நீங்கும். மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். இதற்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல பலன்களை அனுபவிக்கலாம்.